வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோவே கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு. ஒரு பேஜில் இருக்கிறத கலரை தூக்கி அப்படியே இந்த பக்கம் வச்சா போதும், அடுத்த ஒரு பேஜில் வச்சா போதும், அப்படியே வின் ஆகிடும். ட்ரிக்ஸு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுங்க. 2 நிமிஷம் வீடியோ தான், கலர்னு போட்டு இழுக்க மாட்டேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்புறம் பயோலையும் இருக்குது, போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நேரம் பார்த்துட்ருப்பீங்க, 1வது பேஜ் இருக்கிறதையும் 10வது பேஜில் இருக்கிறதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கரெக்டாக எது கரெக்டாக எது மேட்சிங் ஆகுதோ கோடு போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் கோடு போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். வேறு எந்த சேனல்லையும் இந்த மாதிரி உங்களுக்காக கொடுக்கவே மாட்டாங்க, நான் உங்களுக்காக கொடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அண்டர் 4 லெவல் தான், அதிகபட்சம் போனால் 5 லெவல் ஆகும். 5 லெவல் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வின் கிடைக்கும். அதாவது 9வது பேஜில் இருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. வச்சுக்கிட்டு லாஸ்ட்டில் 1வது பேஜில் பார்த்தீங்களா கீழே 954 இருக்கா, 10வது பேஜில் பாருங்களா பார்த்துங்க 864 இருக்கா, அந்தமாரி பார்த்துங்க. இப்போ 954 வச்சிங்களா 1வது பேஜில் இருக்குல்ல, அதில் வந்து லாஸ்ட்டில் என்ன கலர் இருக்குது, 6 ரெட் கலர் இருக்கா, அதை வந்து அது வந்து 9வது பேஜில் அப்படி பார்த்தீங்கன்னா என்ன கலர் இருக்கோ லாஸ்ட்டில் அதை தூக்கி அடுத்த ஒரு நம்பரில் தூக்கி வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த கலரை அப்படியே 4 லெவலில் கண்டிப்பாக அதேமாதிரி வச்சுக்கிட்டே வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டாக 4 லெவலில் உங்களுக்கு வின் கிடைக்கும். இதுதான் ட்ரிக்ஸு. இந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் விடியற் காலைல 1 மணிலேருந்து காலையில் 5 மணி வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ட்ரிக்ஸ் யூஸ் ஆகும். தொடர்ந்து கண்டினியூவாக யூஸ் பண்ண வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இடையில ஒரு 1/4 மணி நேரம் கேப் விடுங்க. ஏன்னா தொடர்ந்து யூஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆகும். ஏன்னா எந்த ட்ரிக்ஸாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ட்ரிக்ஸாக இருந்தாலும் சரி, கண்டினியூவாக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஏன்னா எப்போதுமே கம்பெனிக்காரன் உங்களுக்கு வின்னு கொடுக்கவே மாட்டான், நீங்கள் உங்களை லாஸ் பண்ண வைக்க தான் பார்ப்பான். அதனால தான் சொல்கிறேன், இந்த ட்ரிக்ஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். விடிய காலையில் யூஸ் பண்ணுங்கள், கண்ணா முன்னாடி எந்த நேரத்துலையும் போட்டு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, டக்குன்னு போய் உள்ளே அங்கே போய் பார்த்தா கூட செக் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. ஏன்னா 8 லெவல் போகும், 9 லெவல் போகும். ஆனால் நான் சொல்ல டைமிங் மட்டும் டைமிங்கில் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வின் கிடைக்கும். தயவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பேஜு. அப்புறம் வந்து இன்னொரு பேஜ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்துங்க, 1 2 3வது லெவலில் வின் ஆகிடுச்சா, அடுத்தது ஒரு லெவலில் வின் ஆகிடுச்சா, அடுத்து ஒரு லெவலில் வின் ஆகிடுச்சா. பார்த்துங்க, இதுதான் ட்ரிக்ஸு. பார்த்துங்க, நான் ஃபேக்கில் வந்து பண்ணலை, பார்த்துங்க. 9வது பேஜில் என்ன வருதோ அதை தூக்கி லாஸ்ட்டில் என்ன நம்பர் வருதோ கண்டினியூவாக பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். அப்படியே கலரில் தூக்கி வைங்க, கலரில் தூக்கி வைங்க, உங்களுக்கு வின் ஆகும். என்ன வருதோ அப்படியே 4 லெவல் வின்னிங். இன்னொரு பேஜை காட்டுறேன் பாருங்கள், அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க.
அதில் கலர் கோடு மட்டும் மாறி இருக்குது. அதெல்லாம் ட்ரிக்ஸ் எல்லாம் ஒன்று தான். இங்கே பார்த்துங்க, பேஜ் நம்பர் 10, அப்புறம் 1, 10ஆம் நம்பரில் தூக்கி வரது எல்லாமே அப்படியே வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு ஒன்றே ஒன்று இருக்கிற லெவல் மட்டும்தான் மிஸ் ஆகிருக்கு. பாக்கி எல்லாமே 9 வின் ஆகிருக்கு 10 நம்பரில். தயவு செஞ்சு ஸ்டிக்கை யூஸ் பண்ணாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க.